மரகதம், மரகதம் ஆரஞ்சு, மரகதம் ஆரஞ்சு.
எங்கப்பா நம்மளுது?
அழகாக தூங்குது பாரு, என்ன அழகாக தூங்குது. அது என்ன மீட்ரு காவலா? ஸ்பீடோ மீட்டர் கூட காவலாக தூங்கிட்டு இருக்குது.
உங்க ஃபோன்ல பாருங்க.
மரகதம் இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. மரகதம் ஆரஞ்சு லைட்டாக டோரி கண்ணு மட்டும் திறந்து பார்க்குது. அப்படி தானம்மா? மரகதம் ஆரஞ்சு. ம் ஆரஞ்சாவது மரகதமாவது. மரகதம், மரகதம் ஆரஞ்சு, ஆரஞ்சு குட்டி, ஆண்டாளு, ஆண்டாளு அருமையாக தூங்குறியே இங்கே.
ஆண்டாளு.
ஏம்மா
சோஃபா.
அது என்ன உனக்கு சோஃபாவா?
மினி.
அங்கே தான் அந்த வண்டியிலலாம் துணி போட்டிருக்காங்களா, அதில் படுத்துக்கலாம்ல போயிட்டேன். ஏம்மா மரகத ஆரஞ்சு தூக்கம் வந்துச்சடி தங்கம். அணில் குட்டி பிடிக்கிறியா? உன் பேரில் கம்ப்ளைண்ட் வருது. ம் அணில் குட்டி பிடிக்கிறியா? காது கேட்குதா நல்லா ஷார்ப்பா கேட்குதாம்மா? சொல்லு. பார்க்குறியா நீ? ஆமாம், அணில் குட்டி பிடிக்கிறியா பகலில் நீ? கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க பாரு. சித்து.